வருதுன்னா நம்ம கட்ல ப்ரெசென்ட்டாக இருக்க டாக்ஸின்ஸ். ஸோ அந்த டாக்ஸினை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பாடி விட்டு எலிமினேட் பண்ணணும்னா நம்ம பாடி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டீடாக்சிஃபை பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் இன்டேக் வந்து அட்லீஸ்ட் 2.5லேருந்து 3 லிட்டர்ஸ் வந்து எடுக்கணும். வாட்டர் ரிச் ஃபுட் எடுக்கணும். ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்கள் பாடி வந்து டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆஷ்கார்ட் ஜூஸ். இதை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் கண்டினியூஸாக எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது டெஃபினட்டாக உங்களோட ஸ்கின்ல வந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வருதுன்னா நம்ம கட்ல ப்ரெசென்ட்டாக இருக்க டாக்ஸின்ஸ். ஸோ அந்த டாக்ஸினை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பாடி விட்டு எலிமினேட் பண்ணணும்னா நம்ம பாடி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டீடாக்சிஃபை பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் இன்டேக் வந்து அட்லீஸ்ட் 2.5லேருந்து 3 லிட்டர்ஸ் வந்து எடுக்கணும். வாட்டர் ரிச் ஃபுட் எடுக்கணும். ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்கள் பாடி வந்து டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆஷ்கார்ட் ஜூஸ். இதை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் கண்டினியூஸாக எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது டெஃபினட்டாக உங்களோட ஸ்கின்ல வந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எதுக்காக வருதுன்னா நம்ம கட்ல ப்ரெசென்ட்டாக இருக்க டாக்ஸின்ஸ். ஸோ அந்த டாக்ஸினை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம பாடி விட்டு எலிமினேட் பண்ணணும்னா நம்ம பாடி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம டீடாக்சிஃபை பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் இன்டேக் வந்து அட்லீஸ்ட் 2.5லேருந்து 3 லிட்டர்ஸ் வந்து எடுக்கணும். வாட்டர் ரிச் ஃபுட் எடுக்கணும். ஸோ இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்கள் பாடி வந்து டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஆஷ்கார்ட் ஜூஸ். இதை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் கண்டினியூஸாக எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது டெஃபினட்டாக உங்களோட ஸ்கின்ல வந்து நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க.